இது உங்கள் நியூஸ் 5.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம், கள்ளக்கடைகளை திறப்போம் என்ற கோரிக்கையை ஆர்ப்பாட்டம் இன்று கோவையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டமானது மாநில பொதுச் செயலர் KC ராஜா தலைமை கோவை மண்டல தலைவர் சுதர்சன் முன்னிலையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கள்ளச்சாராய மரணங்களை கட்டுப்படுத்த வேண்டும், கள்ளச்சாராய மரணத்தில் வழங்கப்படும் நிதி சாராயம் காய்ச்சுவோரிடமிருந்து வாங்கிக் கொடுக்க வேண்டும், மக்களின் வரிப்பணத்தில் கொடுக்கக்கூடாது, சினிமாவில் வரும் புகைப்பிடிக்கும் காட்சிகளையும் மது அருந்தும் காட்சிகளையும் தடை செய்ய வேண்டும், வருங்கால இளைய தலைமுறையினர் அதை பார்த்து கெட்டு போகிறார்கள், மது போதையால் பாதிக்கப்படும் வணிகர்களுக்கு நஷ்ட ஈடாக போதை ஆசாமிகளிடமிருந்து பணம் வசூல் செய்து கடைக்காரர்களிடம் கொடுக்க வேண்டும் உட்பட 10 கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு மண்டல செயலர் பாலகிருஷ்ணன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் இடையார்காடு சி பாஸ்கர், மாநில துணைத் தலைவர் தங்கசாமி என்ற திருவேல்முருகன், மாநில செயலாளர் வேதநாயகம், மண்டல துணைத் தலைவர் VG மணி தலைமையில் செல்வபுரம் நிர்வாகிகளும், மண்டல இளைஞரணி தலைவர் விஜயகுமார், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஆத்திச்செல்வன் தலைமையில் திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளும், கரூர் மண்டல தலைவர் முருகேசன் தலைமையில் மாவட்ட தலைவர் சக்திவேல் உட்பட நிர்வாகிகளும், ஈரோடு மாநில செயலர் சுரேஷ்குமார் தலைமையில் மேற்கு மாவட்ட தலைவர் முருகன் மற்றும் ஈரோடு நிர்வாகிகளும், கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார் இந்தராஜ் தலைமையில் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளும், சூலூர் ஒன்றிய நிர்வாகிகளும், பாப்பம்பட்டி பிரிவு கிளை நிர்வாகிகளும், கோவை மேற்கு மாவட்ட செயலர் ராமசாமி தலைமையில் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளும், வடக்கு மாவட்ட துடியலூர் கிளையின் தலைவர் கணபதி ராமன் தலைமையில் வடக்கு மாவட்ட நிர்வாகிகளும், தெற்கு மாவட்ட செயலர் சேர்மகனி அவர்கள் தலைமையில் தெற்கு மாவட்ட நிர்வாகிகளும், அவ்வை நகர் கிளை நிர்வாகிகளும், தாமரைக்குளம் கிளை நிர்வாகிகளும் மற்றும் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் சூர்யா உட்பட ஏராளமான வியாபார பெருமக்களும் கலந்து கொண்டனர்.
பாயிண்ட் வந்து மிக முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 18 வயசு பையன் தலைவர்களை எதுல தேடுறான்னு கேட்டா தரையில தேடுறது இல்ல, திரையில தான் தேடுறான். திரையில தேடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்கள் அந்த திரைப்படங்கள்ல புகைப்பிடிக்கும் காட்சிகளையும் மது அருந்தும் காட்சிகளையும் வைக்கும்போது அந்த அவர்களை நோக்கி செல்லும் இளைய தலைமுறை மிகப்பெரிய சரிவை நோக்கி, அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதனால நீங்க அரசு வந்து அந்த திரைப்படங்களில் வரும் அந்த நம்ம புகைப்பிடிக்கிற காட்சிகளையும் மதுபான காட்சிகளையும் முற்றுவதுமாக தடை செய்ய வேண்டும். இளைஞர்கள் இன்று தலைவர்களை திரையில் தேடுவதன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளகிறோம். மெயினான கோரிக்கை திரைப்படத்துறைக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை தான் இது எங்களுக்கு. நீங்க இந்த புகை பிடிக்கும் காட்சிகளையும் அந்த மதுபானம் குடிக்கும் காட்சிகளையும் அறவே கட்டுப்படுத்த வேண்டும். இளைய சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கு.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கோவையிலும் இன்று நமது மாநில பொதுச் செயலாளர் KC ராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவரது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பதுதான். நோக்கமே கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பதுதான். இந்த கள்ளச்சாராயத்தின் மரணத்தின் பீதியை நீங்கள் ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக தெரிந்திருப்பீர்கள். கள்ளக்குறிச்சி என்ற ஊரில் கிட்டத்தட்ட அந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் ஒரு 60 நபர்களுக்கு மேல் இறந்துள்ளார்கள். இந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் மக்களுக்கு ஒரு தெளிவான செய்தி, அதாவது கள்ளச்சாராயம் மதுவுக்கு அடிப்படை, அதுக்கு நீங்க போதைக்கு அடிமையாயிராதீங்க, கள்ளுக்கடைகளை திறங்க அப்படிங்கறத தகவலை தான் நம்ம இன்னைக்கு அரசுக்கு கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா வைக்கிறோம். எதனால இதை சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க தெளிவாக ஒன்றே ஒன்றை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்பிக் கொள்கிறோம். கள்ளச்சாராயம் என்பது குடித்தவுடன் 10 நிமிடங்களில் 15 நிமிடங்களில் நினைவை இழந்து செயல் இழந்து மரணத்தை தழுவுகிறது. மது என்பது நமது டாஸ்மாக்ல விற்கிற மதுவின் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளுது. அது கள்ளச்சாராயம் என்பது இமீடியட் பாய்சன், மது என்பது ஸ்லோ பாய்சன். அதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கள்ளச்சாராயத்தை முழுவதுமாக ஒழித்து விடுங்கள், இந்த மதுபானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விடுங்க அப்படிங்கிறத சொல்றோம். அதுக்கு தீர்வு உடனே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, கள்ளுக்கடைகளை திறங்க. இப்ப பக்கத்துல நம்ம மாநிலம் கேரளாவில் கள்ளுக்கடைகள் இருக்குது, கர்நாடகத்துல இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. இந்த கள்ளுக்கடைகள் இயங்கி கொண்டுதான் இருக்குது. நமது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இது முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது? அதுதான் எங்களுக்கு புரியாத புதிராக உள்ளது. கள்ளுக்கடைகள் போலியான மதுபானங்கள்லாம் வராது. இன்னைக்கு ஒரு 4 கம்பெனிகள், பெரிய கம்பெனிகள் மதுபான கடைகளை சொன்னீங்கன்னா அவங்க எல்லாருமே ஆளுங்கட்சிகளாகவும் இதற்கு முன்பு ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் ஆலைகளாகத்தான் தெரிகிறது. அப்படி இருக்கும்போது.